மதுரை மீனாட்சியம்மன் ஆலயத்தில் rajaji எழுதிய vyasar virundhu என்ற நூல் வெளியீட்டு விழா நடந்தது. அதில் pasumpon thevar கலந்து கொண்டு பேச எழுந்தபோது rajaji அவர்கள் vyasar virundhu புத்தகத்தை பற்றி பேசும்படி சைகை காட்டினார். அதை புரிந்து கொண்ட thevar, அடியேன் எடுத்துக்கொண்ட பொருள் மீது எல்லை தாண்டாமல் பேசும் பழக்கம் உள்ளவன் என்று கூறி தமது உரையை தொடக்கினார். காஞ்சனத்தின் மூலம் அழிந்தவன் துரியோதனன், காமத்தின் மூலம் அழிந்தவன் இராவணன் என்கிற பொருளை மையமாக வைத்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை ஆகிய மூன்றும் தான் மனிதனின் அழிவிற்கு காரணம். மண்ணாசையும் பொன்னாசையும் சேர்ந்ததுதான் காஞ்சனம். பெண்ணாசை காமம். காஞ்சன ஆசைதான் துரியோதனை அழித்தது. இவற்றை கூறுவதே mahabharatham. காமத்தால் இராவணன் அழிந்தான். அதுவே இராமாயணம். வியாச முனிவர் எழுதிய mahabharatham த்தை நாம் யாவரும் அறியும் வண்ணம் rajaji வியாசர் விருந்தினை நமக்கு தந்திருக்கிறார் என்று தனது சொற்பொழிவால் அனைவரையும் சொக்கி போக வைத்தார். இதை கேட்ட rajaji உள்ளிட்ட அனைவரும் தேனில் விழுந்த வண்டை போல கருத்து செறிவுமிக்க தேவரின் ஆழமான சொற்பொழிவை கண்டு மெய்மறந்து நின்றனர்.